Welcome student. இந்த வீடியோவில் பயிற்சி 5.3, இது வந்து ஏழாம் வகுப்பில் மூன்றாம் பருவ கணக்கு புக்கில் புள்ளியியல் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சிக்கான கணக்குகளுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதில் மொத்தம் 7 கணக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. தரவுகள் 12, 14, 23, 25, 34, 11, 42, 45, 32, 22, 44 ஆகியவற்றின் இடைநிலை அளவு என்னன்னு கேட்டிருக்கு. இப்போ இடைநிலை அளவுனா உங்களுக்கு என்னன்னு தெரியணும். உங்கள் புக்கில் இடைநிலை அளவு கண்டுபிடிக்க நினைச்சேன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் பாருங்கள், தரவுகளை ஏர் வரிசையில் அல்லது இறங்கு வரிசையில் அமைக்க வேண்டும். இப்போ நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்களா, இதை வந்து ஏர் வரிசையில் நம்ம அமைக்கணும். அமைச்சிட்டு ரெண்டாவது பாருங்கள், மதிப்புகளின் எண்ணிக்கை n ஒற்றை உறுப்பு எண்ணாக இருந்தால் n + 1/2 உறுப்பானது இடைநிலை அளவாகும். அதாவது இப்போ நம்ம கூட்டும்போது இப்போ எத்தனை நம்பர் இருக்குது, எத்தனை எண்கள் இருக்குது, அந்த எண்ணிக்கை வந்து ஒற்றை எண்ணாக இருந்தால் இந்த ஃபார்முலா படி செய்யணும். இல்லை ரெட்டை எண்ணாக இருந்தால் இந்த ஃபார்முலா படி செய்யணும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு இப்போ வந்து அந்த எண்களை வந்து ஏறு வரிசையில் எழுதியிருக்கோம். 11, 12, 14, 22, 23, 25, 32, 34, 42, 44, 45, இந்த மாதிரி ஏறு வரிசையில் எழுதிட்டு இப்போ இதை எண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, இதுதான் நம்பர் எண். இந்த 11 வந்து ஒற்றை எண்ணா ரெட்டை எண்ணான்னு பார்க்கணும். இது வந்து என்னது? ஒற்றை எண். நமக்கு ஏற்கனவே தெரியும் ஒற்றை எண்ணா என்னது? 1 1 3 5 7 9 அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இந்த மாதிரி போகிறது ஒற்றை எண். ஒன்றுகள் ஸ்தானத்தில் இந்த எண்கள் இருந்தால் அது ஒற்றை எண். இப்போ வந்து ஒன்றுகளில் ஒன்று இருக்குது, அப்போ இது வந்து ஒற்றை எண். இந்த ஒற்றை எண் வந்து நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா இடைநிலை அளவுக்கு n + 1/2. n எத்தனை? 11. 11 கூட 1 கூட்டணும். பாருங்கள், 11 கூட 1 கூட்டி பை 2 போட்டால் 12/2. அப்போ அடி கொடுக்கலாம். ஓ 2 2, 6 2 12, 6. அப்போ இதனுடைய இடைநிலை அளவு என்னது? 6. இப்போ இந்த கோட்டில் என்ன போடணும்? 6ன்னு போடணும். அடுத்த கணக்கு, முதல் 10 இரட்டைப்படை இயல் எண்களின் இடைநிலை அளவு போட்டிருக்கு. 10 இரட்டைப்படை என்னது? ரெண்டு ரெண்டாக போகணும். ரெண்டு ரெண்டாக போய் 10 நம்பர் வரணும். நம்ம ஏர் வரிசையில் எழுதிடலாம். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20. இரட்டைப்படை எண்கள் 10 எண்கள் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்போ நம்பர் வந்து 10, எண் வந்து 10. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? ரெட்டை எண்ணா அரை n/2 ஆவது உறுப்பு ப்ளஸ் n + 1/2 ஆவது உறுப்பு. அதாவது n/2வும் வரணும், n + 1 2 வரணும். n/2னா எத்தனை? 10/2 ப்ளஸ் 10 + 1/2 ஆவது உறுப்பு. ஆக அரை 5. இப்போது அடி கொடுத்தோம்னா ஓ 2 2, 5 2 10, 5. இங்கே அடி கொடுத்தா ஓ 2 2, 11/6. 11/6னா என்னது?
அதாவது 10/2 ஆவது உறுப்பு ப்ளஸ் 10/2 ப்ளஸ் 1. இப்போ நம்ம அடி கொடுக்கும்போது இதை வந்து அடி கொடுத்தா 5, இதை அடி கொடுத்தா 5 ப்ளஸ் 1, அப்போ 6. பாருங்கள், அரை என்று இதில் வந்து பெருக்கல் வரும். என்று ஐந்தாவது உறுப்பு ப்ளஸ் ஆறாவது உறுப்பு. ஐந்தாவது உறுப்பு என்னது? 1 2 3 4 5. அப்போ 10 12, இதெல்லாம் 5 6. பாருங்கள், 10 ப்ளஸ் 12. இப்போ வந்து ரெண்டையும் கூட்டினா 22. அப்போ ரெண்டால் அடி கொடுக்கும்போது 11. அப்போ இடைநிலை அளவு என்னது? 11. அடுத்து இரண்டாம் கணக்கு, கொடுக்கப்பட்ட தரவின் இடைநிலை கண்டறிவோம். பாருங்கள், இந்த நம்பரை நம்ம ஏர்வரிசையில் எழுதி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பார்க்கலாம். பாருங்கள், ஏர்வரிசையில் எழுதுனா 18 25 28 34 35 36 45. எண்ணிக்கை எத்தனை? 1 2 3 4 5 6 7. அப்போ எண் வந்து 7. இடைநிலை n + 1/2. இப்போ 7 + 1/2. இப்போ 8/2 வந்து 2 2 4 2 8. இப்போ நாலாவது உறுப்பு. நாலாவது உறுப்பு என்னது? 1 2 3 4. அப்போ 34 தான் என்னது இடைநிலை அளவு. அடுத்து ஒரு இருசக்கர வாகனம் விற்பனை செய்யும் கடையின் வாராந்திர விற்பனையானது கடந்த 14 வாரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 14 வாரத்துக்கு கொடுத்துருக்கு. இப்போ நம்ம இத்தரவின் இடைநிலை இதை அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? ஏறு வரிசையில் எழுதணும். பாருங்கள், ஏறு வரிசை 3 4 4 5 6 6 7 7 8 10 10 12 13 16. இப்போ நம்பர் எத்தனை? 14 ஏற்கனவே கொடுத்தாச்சு. 14. இது இரட்டைப்படை எண். அப்போ இடைநிலை அளவுக்கு என்ன வரும்? அரை n/2 ஆவது உறுப்பு ப்ளஸ் n/2 + 1 ஆவது உறுப்பு. பாருங்கள், 14/2 14/2 + 1. இப்போ 14 வந்து அடி கொடுக்கும்போது 2 2 7 2 14. இதே அது மாதிரி 7 2 14. ஆக ஏழாவது எட்டாவது, 7 + 1 எட்டாவது உறுப்பு. ஆக பாருங்கள், ரெண்டையும் கூட்டி ரெண்டால் அடிச்சிக்கணும். அரையால் வகுக்கும்போது நமக்கு என்ன வந்துடும்? 7 வந்துடும். ஆக விட எத்தனை? 7. அடுத்து 4 36 33 45 28 39 45 54 23 56 25 ஆகிய 10 மதிப்புகளின் இடைநிலையை கண்டறியும். மேற்கண்ட தரவுகளில் மற்றொரு மதிப்பு 35 சேர்க்கப்பட்டால் புதிய இடைநிலை அளவு என்னவாக இருக்கும்? முதல்ல இதுக்கு இடைநிலை அளவு கண்டுபிடிச்சிடணும். அப்புறம் இதில் 35 சேர்த்துட்டு அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பண்ணணும். இப்போ 10 மதிப்புன்னு கொடுத்தாச்சு. 35 சேர்த்தா 11 மதிப்பெண் ஆகும். சரியா? பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏறு வரிசையில் எழுதிட்டோம். 10 நம்பர் கொடுத்தாச்சு. ரெட்டைப்படை எண் தெரிஞ்சு போச்சு. இடைநிலை அளவு நமக்கு வந்து என்னது? அரை n/2 ஆவது உறுப்பு ப்ளஸ் n/2 + 1 ஆவது உறுப்பு. n/2னா என்னது? 10. 10 பை 2, இங்கே 10 பை 2 + 1. இப்போ அடி கொடுத்தா 5, இங்கே வந்து 6. அப்போ ஐந்தாவது உறுப்பு ப்ளஸ் ஆறாவது உறுப்பு. பாருங்கள், அரை ஐந்தாவது உறுப்பு என்னது? 1 2 3 4 5. ஆறாவது உறுப்பு 39. அப்போ 36 39 கூட்டி நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டால் வகுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வகுக்கும்போது இப்போ 75 2ல் வந்து எத்தனை?
6, 2 6, 1 15, 7 2 14, மீது 1. நம்ம வந்து புள்ளி வச்சிடணும், இடம் இல்லை, புள்ளி வச்சுட்டா 10, 10ல் 2. அப்போ 37.5 தான் நமக்கு என்னது இடைநிலை அளவு. இது வந்து ஒரு ஸ்டெப்பு. அடுத்த ஸ்டெப்பு வந்து இதில் ஒரு 35 சேர்க்கணும். இப்போ இதில் எங்கே இருக்குது? 33க்கு அடுத்து 35 சேர்க்கணும். பாருங்கள், 23, 25, 28, 33, 35, 36, 39, 45, 45, 54, 56. இப்போ வந்து நமக்கு எத்தனை வந்துடும்? நம்பர் வந்து 11 வந்துடும். அப்போ 11 n plus 1 by 2, ஏன்னா ஒற்றைப்படை எண். ஒரு எண் பண்ணுது 11 ப்ளஸ் 1 பை 2, 12 பை 2, வாரி கொடுத்தா 6. ஆக ஆறாவது உறுப்பு. ஆறாவது உறுப்பு என்னது? இதில் பாருங்கள், 1 2 3 4 5, ஆறாவது உறுப்பு 36. ஆக 36 தான் என்னது இடைநிலை அளவு. அடுத்து கொள்குறி உதவி வினாக்கள் 2 5 பாருங்கள். A 2A 4A 6A 9A இடைநிலை 8 என்றால் ஏயின் மதிப்பு என்ன? இடைநிலை 8ன்னு கொடுத்தாச்சு. அப்போ 8 தான் நமக்கு என்னது? இப்போ நமக்கு வந்து இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் ஒரு நம்பர் அடிச்சிருங்க, இந்த பக்கம் ஒரு நம்பர் அடிங்க, இதை அடிங்க, இதை அடிங்க. அப்போ நமக்கு 4 தான் நமக்கு என்னது நடுவில் வருது. அப்போ 8 பாருங்கள், பாருங்கள் 4A தான் 8. அப்போ உங்களுக்கு ஏ வந்து என்னது? 8/4, ஒரு நாள் 4, இரு நாள் 8, ஆக 2. ஆன்சர் என்னது? 2. இதில் வந்து 2 நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிக் பண்ணுங்கள். அடுத்து தரவுகள் 24, 29, 34, 38, 35 மற்றும் 30 இடைநிலை அளவுன்னு கிடக்கு. 30 நமக்கு சேர்க்கணும். பாருங்கள், 24, 29, 30, 34, 35, 38. இப்போ பாருங்கள், இப்போ இந்த நம்பரு இதையும் நம்ம அடி கொடுத்துருவோம், இதையும் இதையும் அடி கொடுத்துருவோம். நடுவில் 30, 34 இருக்குது. ரெண்டையும் கூட்டணும். கூட்டணும் நமக்கு 64, 64 பை 2. அதாவது n plus n by 2 n plus 1 2, சரிதானா? n by 2 plus 1 அப்படின்னு வருங்களா? அதனால் இது வந்து மூன்றாவதும் நான்காவதும் வரணும். ஆக 64, 64 பை 2ன்னா ஓ ரெண்டு ரெண்டு, 32 2 64. ஆக 32 எங்கே இருக்குது? இதுக்கு நீங்கள் டிக் பண்ணிடணும். அடுத்த கணக்கு பாருங்கள், முதல் 6 ஒற்றைப்படை எண்களின் இடைநிலை அளவு. முதல் 6னா பாருங்கள், 1 3 5 7 9 11. ஆக 6, இது ரெட்டை எண். அப்போ எனது n by 2 n by 2 plus 1. ஆக இந்த முறை இதை நம்பர் அடிங்க, இதையும் இதையும் அடிச்சிருங்க. 5 7. அப்போ 5 7 கூட்டினா எத்தனை? 12 பை 6. ஓ ரெண்டு ரெண்டு, 6 ரெண்டு 12. அப்போ விட 6. இந்த 6க்கு நீங்கள் ரைட் பண்ணுங்கள். ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.